வணக்கம் and welcome to Cozy Thoughts Tamil. இன்றைய நவநாகரிக உலகத்தில் புத்தி கூர்மையோடு வளர்கிற குழந்தைகளுக்கு நல்ல கருத்துக்களையும் நற்பண்புகளையும் நல்ல பழக்க வழக்கங்களையும் சொல்லிக் கொடுக்கறதுக்கு வீட்டில் பெரியவங்க இருக்கிறதில்ல. அப்படியே இருந்தாலும் கேட்குறதுக்கு நம்மக்கிட்ட நேரமும் இல்லை. நம்மளோட பாரத தேசத்தில் புகழ்பெற்ற படிக்க படிக்க திகட்டாத எண்ணற்ற விசித்திர கதைகள் உலாவிட்டுருக்கு. அதுங்கெல்லாம் காலத்தால் அழிக்க முடியாதது, கேட்க கேட்க திகட்டாதது. முன்னெல்லாம் நம்ம தாத்தா பாட்டி நமக்கு கதை சொல்கிறப்போ ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்போவே ஒரு மாதிரியான கற்பனை உலகத்தில் நம்ம காலடி எடுத்து வச்சிடுறோம். அந்த மாதிரி கதைகள் கேட்குறப்போ நம்ம கற்பனை திறன் பறந்து விரிஞ்சு விரிஞ்சுதுன்றதை நம்மளால் மறுக்க முடியாது. அந்த வரிசையில் வந்தது தான் விக்ரமாதித்தன் வேதாளம் கதைகள். இந்த கதைகள் புதிர் நிறைந்ததாகவும் குழந்தைகளோட மூளைக்கு வேலை கொடுக்கறதாகவும் சிந்திக்க வைக்கிறதாகவும் பகுத்தறிவை தூண்டுறதாகவும் விறுவிறுப்பாகவும் இருக்கும். டிஃபால்ட் தீம் என்ன அப்படின்னா, மரத்தில் தலைகீழாக தொங்கிட்டு இருக்கிற வேதாளத்தை எடுத்து தன்னோட முதுகில் சுமந்து போயிட்டுருக்கிற விக்ரமாதித்தன்ற ராஜாட்ட வேதாளம் ஒரு கதையை சொல்லி முடிவில் ஒரு கேள்வி கேட்கும். அசால்ட்டாக கரெக்டான ஆன்சரை சொல்லுவார். வேதாளம் மறுபடியும் மரத்தில் போய் தொங்க ஆரம்பிக்கும். அப்படி ஒரு நாள் வேதாளம் சொன்ன கதையை இப்போ கேட்போம்.
ஒரு சமயம் கிஷநகர்ன்ற நாட்டை ராஜேந்திரன்ற மன்னன் ஆண்டு வந்தானாம். வீரத்துலேயும் கொடை பண்புகள்லையும் சிறந்தவனோட அம்மன்னனோட ஆட்சியில் மக்கள் எல்லாரும் இன்பமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த மன்னனுக்கும் அவனது மனைவிக்கும் ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அதுக்கு சோனான்னு பேர் வச்சாங்க. தனக்கு ஆண் வாரிசு இல்லாததுனால தன்னோட மகள் சோனாவிற்கு ஆண்கள் பயில்ற போர்க்கலையை நல்லா பயிற்றுவித்து அவளை சிறந்த வீர மங்கையாக்குனானா அந்த மன்னன். சோனாவுக்கும் பல போட்டிகளாக கலந்து கொண்டு அதில் தன்னோட போட்டியிட்ட பல ஆண் வீரர்களையே தோற்கடித்து புகழ்பெற்ற இளவரசியாக விளங்கினான்.
சோனாவோட திருமண வயது நெருங்கும் போது அவளுக்கு திருமணம் செய்கிறதுக்காக ஏற்ற இளவரசனை தேடிட்டு இருந்தார் ராஜேந்திரன். இதை அறிந்த சோனா தான் திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த இளவரசன் வந்து தன்னை வீரக்கலை போட்டிகளில் வென்றால் மட்டுமே அந்த இளவரசனை திருமணம் செஞ்சுக்குவேன் அப்படின்னு நிபந்தனை விதித்தாளாம். இதை கேட்ட ராஜேந்திரர் தன்னோட மந்திரிகளோட ஆலோசித்து சோனா கூறியபடியே வீரக்கலை போட்டிகள்லாம் ஏற்பாடு செஞ்சு அதில் எல்லா நாட்டு இளவரசர்களும் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுத்தார்.
இந்த வீரக்கலை போட்டிகளில் கலந்து கொண்ட எல்லா நாட்டு இளவரசர்களோடையும் சண்டையிட்டு அவங்களெல்லாம் அசால்ட்டாக தோற்கடித்தாள் சோனா. அப்போது மக்களோடு மக்களாக நின்றுட்டு சோனா சண்டை போடுறத உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருந்தான் சந்தநகர் நாட்டு இளவரசன் உதயவர்மன். தினமும் நடக்கிற போட்டியில் சோனா எந்த மாதிரியான சண்டை நுணுக்கங்களை கையாளுறான்னு நுட்பமாக தெரிஞ்சுக்கிட்டான். ஒரு சமயம் வேறொரு நாட்டு இளவரசனுக்கு எதிராக சோனா கையாண்ட சண்டை நுணுக்கத்தை பார்த்து தன்னையே அறியாமல் கூட்டத்தில் நின்றுட்டு இருந்த உதயவர்மன் பாராட்டினான். தன்னோட சண்டை நுணுக்கத்தை சரியான நேரத்தில் பாராட்டினது கண்டிப்பாக சாதாரண ஆளாக இருக்க முடியாதுன்னு தன்னை பாராட்டினது யாருன்னு அந்த கூட்டத்தில் தேடினா சோனா. அவளால் அந்த குரலுக்கான ஆள் யாருன்னு கண்டுபிடிக்க முடியலை. இப்போ சந்தநகர் உதயவர்மனோட டர்ன் வந்துச்சு. சோனாவும் உதயவர்மனும் சண்டை போட ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த தடவை என்னதான் சோனா கடினமாக முயன்றாலும் மற்ற நாட்டு இளவரசர்களை சுலபமாக தோற்கடித்ததை போல உதயவர்மனை தோற்கடிக்கவே முடியாமல் ரொம்பவே திணறினா. கடைசியில் உதயவர்மன்ட்ட தோத்தும் போயிட்டா. அப்போதான் சோனாக்கு ஸ்ட்ரைக் ஆகுது, முந்தைய போட்டியில் நம்மளை பாராட்டினது இந்த உதயவர்மனாக தான் இருக்குமோ அப்படின்னு. இந்த டவுட்டோடையே சோனா தன்னோட அப்பா கிட்ட போகிறா. அங்கே உதயவர்மனும் வந்தான். நீங்கள் தானே அன்னைக்கு கூட்டத்தில் இருந்து பாராட்டினதுன்னு கேட்டா. அதுக்கு உதயவர்மனும் ஆமாம் நான் தானு ஒத்துக்கிட்டாரு. அப்போ சோனா தான் உதயவர்மன்ட்ட தோற்றதை ஏற்றுக்கிட்டதாகவும், ஆனால் தன்னால் உதயவர்மனை திருமணம் செஞ்சுக்க முடியாது, அதுக்கான காரணத்தை உதயவர்மனே யோசித்து தெரிஞ்சுக்கிடட்டும்னு சொல்லிடுறா. கொஞ்ச நேரம் யோசித்த உதயவர்மன் சோனா சொல்கிறதுல நியாயம் இருக்குன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டாரு. இப்போது வேதாளம் விக்ரமாதித்தன்ட்ட இப்படி ரெண்டு பேரும் நடந்துக்கிட்டதுக்கு காரணம் என்னன்னு கேட்குது. அதுக்கு விக்ரமாதித்தன், உதயவர்மன் மற்ற நாட்டு இளவரசங்களை போல எடுத்த உடனே சோனாவோட போட்டி போடாமல் ஒரு மாணவன் தன்னோட குரு செய்து காட்டுற வித்தைகளை முதல்ல பார்த்து கற்றுக்கிறத மாதிரி சோனாவோட சண்டை நுணுக்கங்களை கற்றுக்கிட்டான். ஸோ சோனா உதயவர்மனுக்கு மானசீக குரு போன்றவள். குரு சிஷ்யன்றது ஒரு புனிதமான பந்தம். ஒருவேளை இருவரும் திருமணம் செஞ்சுக்கிட்டா அந்த புனிதமான பந்தம் கலங்கப்படுன்ற எண்ணத்தினாலேயே இரண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க அப்படின்னு சரியான பதிலை சொன்னாராம். விக்ரமாதித்தனோட தலையும் தப்பிச்சுது, வேதாளமும் மறுபடியும் மரத்தில் போய் தலைகீழ தொங்குச்சு. அந்த காலத்தில் குரு சிஷ்யன்ற பந்தத்துக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்கன்றத உணர்த்துற இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன்.
உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது Cozy Thoughts Tamil.